Recent Voice நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். விடாமுயற்சி திரைப்படம் கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகி பத்து நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. பத்து நாளில் என்ன சார் படம் பெருசாக ஜொலிக்கல, படம் வந்து பெருசாக பேசப்படலை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. சரி, அது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். படம் உண்மையிலேயே வந்து படத்தோடைய இயக்குனரே நான் happy, Ajith sir happy, Ajith sir fans happy, தயாரிப்பு நிறுவனம் ஹாப்பின்னு தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார். ஒரு படத்தோடைய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை யார் சொல்லணும்னா படத்தோடைய தயாரிப்பாளரோ அந்த இயக்குனரோ இல்லை படத்தில் நடித்த ஹீரோ, இவங்க சொன்னால் மட்டும்தான் அதை நம்ம ஏற்றுக்க முடியும். மற்றவங்க யார் சொல்கிறதையும் நம்ம ஏற்றுக்கக்கூடிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க தான் அதுக்குண்டான அஃபிஷியல் விஷயங்கள் சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சரி, ஓகே. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், கூர்ந்து கவனிக்க விஷயம் என்னென்னா, விடாமுயற்சி திரைப்படம் லாபமாக நஷ்டமா அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து பல கேள்விகளை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விடாமுயற்சி திரைப்படம் என்னை பொறுத்தவரை தயாரிப்பாளருக்கு அந்த படம் லாபகரமான படம் தான். என்ன காரணம்னா, தயாரிப்பாளர் ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்டில் அந்த படத்தை எடுத்தார்னா அந்த படத்தின் மூலமாக அவருக்கு வந்த வருமானம் என்ன? உதாரணத்துக்கு ஒரு திரைப்படத்துடைய விடாமுயற்சி திரைப்படமே எடுத்துங்களேன், ஒரு நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டுன்னு வச்சுங்களேன். நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் அவங்களுக்கு தேட்டர்கள் ரீதியாகவே ஒரு நூறு கோடி ரூபாய் மேலே ஷேர் வந்திருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஷேரே ஒரு நூறு கோடி ரூபாய் வந்திருக்கும். O T T rights, television rights, audio rights, remake rights, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அந்த தயாரிப்பு நிறுவனத்தை மட்டுமே சார். அந்த வகையில் பார்க்கும்போது அந்த திரைப்படம் கண்டிப்பாக லைக்கா நிறுவனத்துக்கு இது லாபகரமான படமாக அமைந்தது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இதுதான் உண்மை. ஆனால் வெளியிட்ட திரையரங்கு உரிமையாளர்களுக்கு இந்த திரைப்படம் லாபகரமாக அமைந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது மல்டிப்ளெக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் லாபகரமான திரைப்படமாக அமைந்தது என்றே சொல்லலாம். ஒரு சில திரையரங்குகள், இந்த பிஎன்சி சென்டர்னு சொல்லுவாங்கல்ல, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றி இல்லாமல் ஒரு கணிசமான தொகையை ஈட்டி கொடுத்தது. அதாவது முதலுக்கு மோசமில்லாத நிலைமை தான் இந்த திரைப்படம் மற்ற அந்த பிஎன்சி சென்டர்களில் சந்திச்சிருக்கு. இதுதான் வந்து விடாமுயற்சியோட உண்மையான ஃபேக்ட். மொத்தத்தில் இந்த திரைப்படம் லாபமாக நஷ்டமானு கேட்டிங்கன்னா தயாரிப்பாளருக்கு இந்த படம் லாபம் தான். ஏன்னா எப்போவுமே முன்னணி நடிகர்களை வைத்து எடுக்கக்கூடிய அனைத்து திரைப்படங்களும் தயாரிப்பாளருக்கு லாபகரமாக அமையும். ஏன்னா O T T, television, audio rights, remake ரைட்ஸ்னு பல விஷயங்கள் அவங்களை சார்ந்து இருக்கிறதுனால எப்பவுமே முன்னணி நடிகர்களை வைத்து எடுக்கக்கூடிய படங்கள் அவங்களுக்கு மட்டும் லாபகரமாக அமையும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் தேட்டர்களை லாபகரமாக அமையுமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் வந்து படத்தோடைய ரிசல்ட்டை பொறுத்து அமையும். அந்த வகையில் விடாமுயற்சி திரைப்படம் தயாரிப்பாளருக்கு லாபகரமான படமாக அமைந்தது என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னொரு சமீபத்தில் ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. என்னென்னா, தமிழ்நாட்டை தாண்டினா அஜித் வந்து யாருக்குமே தெரியாது, அங்கங்கே ஒரு சில ஃபேன்ஸ் தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பல பேரில் சில பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சில பேருக்கு ஒரு சில விஷயங்களை நான் ஞாபகப்படுத்திய கடமைப்பட்டிருக்கேன். என்னென்னா, வேதாளன்னு ஒரு திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கர்நாடகாவில் அந்த திரைப்படத்தோட ரைட்ஸ் என்ன, வசூல் என்ன, கொஞ்சம் தயவு செய்து வந்து போய் தேட சொல்லுங்கள். சரி, அடுத்தது தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற எல்லா முன்னணி நடிகர்களோடையும் மோதி வெற்றி பெற்ற ஒரே நடிகர் யாருன்னா Ajithkumar அவர்கள் தான். சமீப காலமாக ஒரு பத்து வருடங்கள் எடுத்து பாருங்கள், எல்லா நடிகர்களோடையும் மோதி வெற்றி பெற்றவர் யாருன்னா Ajithkumar மட்டும்தான் இருப்பார். வேறு எந்த நடிகருமே எல்லா நடிகரும் மோதி வெற்றி பெறவே இல்லை. இதே ஒரு விஷயத்தை எடுத்துக்கங்க. சரி, கேரளாவுக்கு போங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலாம் வேணாங்க, சமீபத்தில் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கலுக்கு துணிவு மற்றும் வாரிசு திரைப்படம் வெளியாச்சு. உங்களுக்கு தெரியும், ரெண்டு ரெண்டு படம் ஒன்றா ரிலீஸ் ஆச்சு. அந்த திரைப்படம் வெளியாகி ஒரு ஒரு மாதம் கழித்து வாரிசு திரைப்படத்தை வெளியிட்ட கேரளா விநியோகஸ்தர் அவர் தான் மிஸ்டர் ராய் அவர்கள். அவர் தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். வாரிசு திரைப்படத்தை நான் இத்தனை கோடிக்கு விலைக்கு வாங்கினேன், ஆனால் எனக்கு எதிர்பார்த்த வசூல் வரல, இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து நான் எம்ஜி அடிப்படையில் வாங்கினேன், இந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை தயவுசெய்து எனக்கு திருப்பி கொடுங்கன்னு அவர் அஃபிஷியலாக ப்ரெஸ்ஸில் ஒரு லெட்டரே கொடுத்தார். ஏன் திரு Vijay அவர்களுக்கே வந்து லெட்ரு போட்டு எனக்கு அது மாதிரி இயக்குனர் தயாரிப்பாளர் டில்ராஜ் அவர்கள்ட்ட இருந்து எனக்கு தயவுசெய்து எனக்கு அந்த அமௌண்ட்டை வாங்கி கொடுங்க, துணிவு மற்றும் மாளிகாபுரம் வெற்றிகளால் வாரிசு திரைப்படம் சரியாக போகலை, அதில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தார், துணிவு மற்றும் மாளிகாபுரம். அப்போது கேரளாவில் அப்போ எப்படி ஃபேன்ஸ் எல்லாம் அந்த படம் ஓடும்? சரி, அதே கேரளாவிலேயே ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பில்லான்னு ஒரு திரைப்படம் வெளியாச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பில்லா திரைப்படம், Rajinikanth நடித்த வெற்றி பெற்ற திரைப்படம். அந்த திரைப்படத்தை அஜித் அவர்கள் ஸ்டைலில் விஷ்ணுவர்தன் இயக்கியிருந்தார். அந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கேரளா ஹிஸ்ட்ரி வரிசையிலேயே அதிக வசூல் செய்த திரைப்படமே பில்லா. அந்த வருஷத்தில் ஹையஸ்ட் கிராசர் ஃபிலிம் பில்லா. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். சந்தேகமாக இருந்தால் எந்த தேட்டர் ஓனர் எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஓனரும் கேட்டு பாருங்கள், சார் ரெண்டாயிரத்தி ஏழில் அதிக வசூல் செய்த படம் எது கேரளாவில் அப்படின்னு கேளுங்க. கண்ணை மூடி சொல்லுவாங்க, பில்லா தான் சார் அதிக வசூல் பட்டுச்சு. அந்த வருஷத்துலேயே யூஸ்வலான மலையாள படங்கள் வசூலை விட பில்லா திரைப்படம் அதிக வசூல் பெற்றது அப்படின்ற மாதிரி. அப்போ கேரளாவில் ஃபேன்ஸ் இல்லையா? கேரளாவில் வந்து அஜித்தை யாரும் பார்க்கலையா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா ஒரே ஒரு விஷயந்தான், தமிழ்நாட்டில் என்னென்ன நிலைமையோ அதே தான் உலகம் ஃபுல்லாக எல்லாருக்கும் இருக்கிற ஃபேன்ஸ். தமிழ்நாட்டில் எப்படி ஒரு நடிகருடைய படம் ஓடுதோ அதே லெவல் தான் உலகம் ஃபுல்லாக. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சில நடிகர்கள் வந்து ப்ரொமோஷன் போவாங்க, பெங்களூரு, ஆந்திரா, கேரளான்னு ப்ரொமோஷன் போகிறதுனால அந்த ரசிகர்களை பார்க்க கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து பெரிய பட்டாளம் இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. எல்லா நடிகர்களுக்குமே தமிழ்நாட்டில் என்ன இருக்கோ ஃபேன் பேஸ் அதே தான் உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஃபேன் பேஸ். இதுதான் வந்து மறுக்க முடியாத உண்மை. ஏதோ ஒரு படம் வந்து அந்த ஸ்டேட்டில் ஓடினதுனால உடனே வந்து அவருக்கு ரசிகர்கள் கூட்டம் அதிகம் அப்படின்ற மாதிரிலாம் நிரூபிக்க முடியாது. ஒரு உதாரணம் கூட சொல்லலாம்.
பாகுபலின்னு ஒரு திரைப்படம் வரும்போது அதுக்கு முன்னாடி பிரபாஸ் யாருன்னு கூட தமிழ்நாட்டில் முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. அது பாகுபலி பாகுபலி டூக்கு பிறகு பிரபாஸ் அதுக்கு முன்னாடி பல வெற்றிகள் கொடுத்துருக்காரு. உதாரணம் சொல்ல போனால் சத்ரபதி, வர்ஷம், புஜ்ஜிகாடு, எவ்வளோ திரைப்படங்கள் பிரபாஸோட திரைப்படங்கள் பல படங்கள் வெற்றி பெற்றிருக்கு ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில். ஆனால் அந்த திரைப்படங்கள் இங்கே யாருக்குமே என்னன்னே தெரியாது. வருஷம் திரைப்படம்லாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடிச்சு பிரபாஸுக்கு ஆந்திராவில். யாருக்காச்சும் தெரியுமா? இங்கே தெரியவே தெரியாது. ஆனால் ஒரு படம் இங்கே வந்து வெற்றி பெற்ற உடனே அவர் தான் வந்து பெரிய இது பய பயங்கரமான கூட்டம், பயங்கரமான ரசிகர் கூட்டம் தமிழகத்தில் இருக்குன்ட்டு அங்கே எழுதுவாங்க. அதுக்கு அடுத்த படங்கள் ஏதாச்சும் ஒரு படம் இங்கே வெற்றி பெற்றுச்சா பிரபாஸ்? இது நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு படமும் இல்லை. பாகுபலி டூ அளவுக்கு வேணாங்க, பாகுபலி ஒன் அளவுக்கு கூட அவருடைய அடுத்த படங்கள் எந்த படமும் இங்கே ஓடலை. சரிங்களா? அடுத்து அதை விட்டுருங்க. கேஜிஎஃப் டூன்னு ஒரு திரைப்படம் வந்தவங்க தான் இங்கே யாஷ் யாருன்னு இங்கே நிறைய பேருக்கு தெரியும். கேஜிஎஃப் டூக்கு முன்னாடி யாஷ் யாருன்னு இங்கே யாருக்குமே தெரியாது. ஒரு சீசன் மாதிரி தாங்க இது. ஒரு நடிகர் வெற்றி பெற்றனா அந்த நடிகரை வந்து இங்கே கொண்டாடுவோம், அவ்வளோதான். அடுத்த படம் நல்லா இருந்தால் தான் ஓடும், நல்லா நல்லா ஓடாது. சரிங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எத்தனை படங்கள் யாஷ் அதுக்கு முன்னாடி கர்நாடகா கன்னட படம் நடிச்சிருக்காரு, யாருக்காச்சும் இங்கே தெரியுமா? யாருக்குமே தெரியாது. யா கேஜிஎஃப் டூன்ற ஒரு வெற்றி படம் கொடுத்ததுக்கு பிறகு தான் யாஷுக்கு வந்து இங்கே பல பேர் வந்து ரசிகர்கள் உருவாயிட்டாங்க அப்படி இப்படின்றாங்க. ஆனால் அதுக்கு அடுத்த படம் கொடுக்க போகிற படம் இங்கே யாஷ் என்ன மாதிரி ஓட போகுதுன்றது நீங்கள் பாருங்கள். சரி, அல்லு அர்ஜுன் எடுத்துங்க. புஷ்பா, புஷ்பா டூ இந்த ரெண்டு படங்களால் தான் இங்கே தமிழகத்தில் ஒரு கணிசமான மார்க்கெட்டை பிடிச்சாரு. ஆனால் அதுவும் புஷ்பா டூ இன்னும் பெருசாக இங்கே ஓடலை. அதுக்கு முன்னாடி அவர் பல வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு ஆந்திராவில் தெலுங்கு படத்தில். ஆனால் அவர் யாருக்குமே இங்கே வந்து பெருசாக அந்த அளவுக்கு தெரியல. ஒரு படத்தில் ஒரு பாட்டு ஹிட்டான பிறகு அந்த நடிகரை வந்து இங்கே தூக்கி வச்சு கொண்டாடும் போது அடுத்த படத்துடைய வெற்றி கண்டென்ட்டு தான் நிர்ணயிக்கும், படங்கள் நிர்ணயிக்காது, ஹீரோ நிர்ணயிக்காது. மற்ற ஸ்டேட்கள், அதாவது அந்தந்த ஸ்டேட்டில் உள்ள நடிகர்களுடைய படங்கள் மற்ற ஸ்டேட்களில் கண்டென்ட் தான் நிர்ணயிக்கும், நடிகருடைய பவர் நிர்ணயிக்காது. நடிகருடைய பவர் என்ன, முதல் நாள் ஓப்பனிங் வேணால் கொடுக்குமே தவிர அடுத்தடுத்த நாட்களில் பெருசாக ஒன்றும் இருக்காது. இதுதான் வந்து எல்லா நடிகருக்குமே எல்லா ஸ்டேட்லேயும் உள்ள விஷயம். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, ஒன்றும் வேணாம், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க. நம்ம வந்து இங்கே வந்து கொண்டாடிட்டு இருக்கோம், அதாவது அல்லு அர்ஜுன் பிரபாஸ்ன்னு கொண்டாடுறீங்கல்ல. ஆனால் இதுக்கு எல்லாம் இங்கே விதை போட்டவர் யார் தெரியுமா? இங்கே தமிழகத்தில் டாக்டர் ராஜசேகர் ஒரு நடிகர், தெலுங்கு நடிகர். அவருடைய படங்கள் தான் இங்கே ரீமேக், அதாவது தமிழ் டப்பிங்கில் ஓடி இருக்கு. வேற எந்த நடிகருடைய ப- சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா படங்கள் கூட இங்கே அந்தளவுக்கு ஓடினது கிடையாது. டாக்டர் ராஜசேகர் நடிகர் இருக்கார். யார் இன்னைக்கு இருக்க டூ கே கிட்ஸ்க்கு அவர் யாருன்னு தெரியாது. போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். டாக்டர் ராஜசேகருடைய படங்கள் தான் இங்கே தமிழ் மொழியில் டப் பண்ணி அவ்வளோ ஹிட்டு கொடுத்துருக்கு. இதுதான்டா போலீஸ்னு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் இங்கே எத்தனை நாள் ஓடிச்சுன்னு இங்கே இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கு யாருக்காச்சும் தெரியுமா? சரி, விஜயசாந்தின்னு ஒரு நடிகை இருந்தாங்க. அவங்க தான் வந்து லேடி சூப்பர் ஸ்டார்.
ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் லேடி சூப்பர் ஸ்டார் அவங்க தான். அவங்களுடைய திரைப்படங்கள் இங்கே எத்தனை திரைப்படங்கள் நூறு நாள் ஓடி இருக்குன்னு தெரியுமா? வைஜெயந்தி ஐபிஎஸ், தடயம், எவ்வளோ இன்னும் பல படங்கள் உதாரணம் சொல்லலாம். இங்கே அவங்களுடைய படங்கள் டப்பிங்லேயே வந்து இங்கே ஓடி இருக்கு படம். அப்போ வந்து அவங்க பெரிய ஆளுன்னு சொல்லுவீங்களா? எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு படம் ஹிட்டான உடனே உடனே மார்க்கெட்டை பிடிச்ச உடனே அவங்க பெரிய ஆளுன்னு சொல்லுவீங்களா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த காரணம்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கே வந்து ஒரு நடிகருடைய ஸ்டேட்டஸ் என்னவோ தமிழகத்தில் அதே தான் உலகம் ஃபுல்லாக எல்லா இடங்கள்லையும் இருக்கிற ரசிகர்கள். அங்கே ரசிகர் கிடையாது, அங்கங்கே ஒருத்தர் இருப்பார்னா இந்த நான் சொன்ன ரெக்கார்டெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஆனால் இவங்க சொல்கிற அந்த ஆஸ்தான ஹீரோவுக்கு director value, music director value, production value, promotion value இதெல்லாம் இருந்து கூட அவருடைய எந்த திரைப்படங்களும் ஒரு ஸ்டேட்டில் அந்த வருடத்தோட ஹையஸ்ட் கிராஸராக வந்ததாக சரித்திரமே கிடையாது. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு நடிகருடைய திரைப்படம் கேரளாவில் ரெண்டாயிரத்தி ஏழில் அந்த திரைப்படம் தான் ஹையஸ்ட் கிராசர் இன் கேரளா அந்த அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்க. இதுக்காக மற்ற நடிகர்களை நான் தப்பு சொல்கிறேன் எடுத்துக்கூடாது. ஒரு நடிகருடைய படம் ஒரு ஸ்டேட்டில் ஓடிச்சுன்னா உடனே அந்த நடிகருக்கு வந்து அந்த ஸ்டேட்டில் ஃபேன் பேஸ் அதிகன்றது கிடையாது. அது கண்டென்ட்டை பொறுத்து தான் அமையும். அப்படி பேசுகிறவங்க ஏன் அடுத்த படங்கள் அங்கே ஓடுறதில்ல? எல்லா படங்களுக்குமே ஈவனாக வரணும்ல. அப்படி சொல்லப்போனால் இங்கே ஸ்டாண்டர்டாக ஒரு மார்க்கெட் இருக்கிற தெலுங்கு ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போது சமீப காலத்தில் பாலகிருஷ்ணாவும் பவன் கல்யாண் தான் இங்கே ஸ்டாண்டர்டாக மார்க்கெட் வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க எந்த டைரக்டரையோ எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸையோ நம்பிலாம் அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணல. இண்டிவிஜுவல் வேல்யூ நல்லா புரிஞ்சுங்க, ஒரு இண்டிவிஜுவல் வேல்யூ வச்சு தான் அந்த படங்கள் வந்து இங்கே ரிலீஸ் ஆகுது. ஏன்னா இப்போ ராம் சரண் எடுத்துங்க, ட்ரிபிள் ஆர் திரைப்படம் இங்கே பட்டையை கிளப்பிச்சு, அது கேம் சேஞ்சர் இங்கே என்ன ஆச்சு யோசிச்சு பாருங்க. அது எல்லாருக்குமே ஒரு ஒரு விஷயம் இருக்குங்க. இப்போ ஒன்றும் வேணாம், ராம் சரண் தான் எடுத்துங்க, ரங்காஸ்தலமே இங்கே நல்லா போச்சு. ஏன்னா கண்டென்ட் நல்லா கண்டென்ட்டு படம் நல்லா ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்த படங்கள் எடுத்து பாருங்க, கேம் சேஞ்சர் ஒன்றுமே ஓடலை. அதே மாதிரி தான் மகேஷ் பாபு அவர்கள் எடுத்துங்க, சமீபத்தில் வந்த எந்த படங்களும் அவருக்கு ஜொலிக்கல. ஒரு நாள் ஒரு காட்சி ஃபுல்லாக இருக்குது கேசினோ தேட்டரில் அவ்வளோ தான், மற்ற எங்கேயுமே அது பெருசாக ஓடி இருக்காது அந்த படங்கள். காரணம் என்னென்னா அந்த ஃபேன் பேஸ் இருக்கிற ஃபேன் பேஸ் ஒரு ஷோ ஃபில் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஒரு நாள் இல்லை அதிகபட்சமாக ஒரு நாள் ஃபில் பண்ணுவான், மற்ற டைமில் எதுவுமே ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா படம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இங்கே ஓடுங்க. நல்லா தெரிஞ்சுங்க. எப்போவுமே சொல்கிறேன், யார் எந்த நடிகராக இருந்தாலும் படம் நல்லா இருந்தால் தான் ஓடும். படம் நல்லா இருந்தாலும் எந்த ஸ்டேட்லேயோ எந்த நடிகராலையும் ஜொலிக்க முடியாது. இதுதான் இருக்கிற உண்மையான ஃபேக்ட். அதனால் Ajithkumar அவர்களுக்கு வந்து மற்ற ஸ்டேட்டில் ஃபேன்ஸ் கிடையாது, ஏதோ அங்கங்கே ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதுலாம் இதெல்லாம் வந்து சுத்தமான முட்டாள்தனம் தான் சொல்ல முடியும். எல்லா நடிகர்களுக்குமே எல்லா இடங்களிலுமே ஃபேன்ஸ் பேஸ்னு ஒன்று இருப்பாங்க. கண்டென்ட்டை பொறுத்து தான் அந்த படத்துடைய வெற்றியோ தோல்வியோ அந்தந்த ஸ்டேட்டில் நிர்ணயிக்க முடியும். இந்த உதாரணம்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் நம்மளுடைய கடமை. இப்போவும் சொல்கிறேன், ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு விதமான தனித்துவம் உண்டு. அதை யாராலையும் மாற்றவும் முடியாது, யாரை தடுக்கவும் முடியாது. அந்த வகையில் பார்க்கும்போது எல்லா நடிகருக்கும் எல்லா விதமான டேலண்ட்டும் உண்டு. விடாமுயற்சி படம் லைக்கா நிறுவனத்தை பொறுத்தவரை அந்த திரைப்படம் அவர்களுக்கு வெற்றி திரைப்படமே. தமிழ்நாட்டினை தாண்டினா இவரை தெரியாது, கும்முடி பூண்டியை தாண்டினா இவரை தெரியாது, இதெல்லாம் சுத்த ஹம்பக் என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கன்னா. அப்படிலாம் ஒரு மண்ணும் கிடையாது. தமிழகத்தில் எந்த ஒரு நடிகருக்கு என்ன ஒரு ஃபேன் பேஸ் இருக்கோ அதே அளவு தான் உலகம் முழுக்க எல்லா நடிகருக்கும் உண்டான மார்க்கெட், அவ்வளோதான். ஒரு திரைப்படம் ஓடிட்டுன்றதுக்காக இப்போ உதாரணத்துக்கு இப்போ இப்போ பல நடிகர் சொல்லலாம், ஒரு திரைப்படம் ஒரு நடிகருடைய திரைப்படம் சமீபத்தில் பெரிய வெற்றி பெற்றது. ஆனால் அதே வசூல அடுத்த அந்த நடிகருடைய அடுத்த திரைப்படம் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பண்ணாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா படத்தில் கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் அடுத்த படம் அது பண்ணும். இதே அந்த நடிகருடைய படம் இதுக்கு முன்னாடி இப்போ பண்ண வசூலில் முப்பது பர்சன்ட் வசூல் கூட பண்ணல கடந்த ஒரு மூன்று நான்கு படங்கள். இதெல்லாம் நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? ஸோ அது வந்து விஷயம் கிடையாது. அதுக்காக இப்போ வந்து இவர் படம் இவ்வளோ கோடி தமிழகத்திலே இப்போ இவ்வளோ கோடி வசூல் பண்ணிச்சு, அப்போ Rajinikanth Vijay அஜித்லாம் தாண்டிட்டான்னு எடுத்துக்க முடியுமா? கிடையாது இல்லை. ஏன்னா அடுத்த படம் என்ன பண்ணும் அதை யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது சார். இந்த மாதிரி விஷயம் தெரியாமல் ஆள் ஆளுக்கு வந்து உக்காந்துக்கிட்டு இந்த நடிகரை மட்டம் தட்ட வேண்டியது, அந்த நடிகரை மட்டம் தட்ட வேண்டியதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னை பொறுத்தவரை எல்லா நடிகர்களுமே ஒரே ஈக்குவலாக தான் பார்க்கக்கூடிய நிலைமையாக இருக்கும். இந்த பொய்யான விளம்பரங்கள், பொய்யான விமர்சனங்கள் இதெல்லாம் பண்ணும்போது தான் நம்ம விமர்சனங்களே முன்வைக்கிறோம். கண்டிப்பாக சொல்கிறேன், விடாமுயற்சி திரைப்படம் லைக்கா நிறுவனத்துக்கு லாபகரமான படம் தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அந்த படத்தை எடுத்த இயக்குனரே சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே வேற ஒருத்தவங்க பேசி ஒரு யூஸுமே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.